வணக்கம். கரகாட்டக்காரன் திரைப்படம் தமிழ் சினிமா ரசிகர்கள் யாராலையுமே மறக்க முடியாத திரைப்படங்கள்ல ஒண்ணுன்னா அந்த கரகாட்டக்காரன் திரைப்படம் தான். இந்த கரகாட்டக்காரன் படம் பேரை சொன்னோடனே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று ஞாபகம் வரும். நிறைய பேருக்கு வாழைப்பழ காமெடி ஞாபகம் வரும், இன்னும் நிறைய பேருக்கு சொப்பன சுந்தரி ஞாபகம் வரும், அந்த கார் ஞாபகம் வரும். அதே மாதிரி தமிழ் சினிமாவில் ரொம்ப அதிக நாட்கள் ஓடின படங்கள் அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுத்தால் அதில் டாப் இதுதான் சொல்ல முடியும். பின்னால சந்திரமுகி திரைப்படம் ரொம்ப நாள் ஓடி இருந்திருக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடியே 90கள்லேயே பார்த்தீங்கன்னா கரகாட்டக்காரன் மதுரையில் மட்டுமே 500 நாள் ஓடி சாதனை படைத்த ஒரு மிகப்பெரிய திரைப்படம். அது மட்டும் இல்லாமல் ரஜினி, கமல் இவங்களுடைய படங்கள்லாம் நல்லா சக்கப்போடு போட்டுக்கிட்டு இருந்தப்போ ராமராஜன் ஒரு நடிகர் வந்து எல்லாரையுமே வாயை புழக்க வச்சார் அப்படின்னா இந்த கரகாட்டக்காரன் பட வெற்றி மூலமாக. அதே மாதிரி பல படங்களும் வந்து பண்ணார் கரகாட்டக்காரன் மாதிரியே. அதில் சொல்லப்போனால் கங்கை அமரன் அவர்கள் தான் எழுதி இயக்கி பாடல்கள் எல்லாம் எழுதினதும் அவர் தான் அந்த படத்துக்கு. இசை வந்து நம்ம இசைஞானி ilayaraja அவர்கள். அதில் ஒரே மெட்டில் 2 பாட்டு. இது வந்து அண்ணன் தம்பி 2 பேரும் சேர்ந்து செய்த ஒரு தரமான சம்பவம் அப்படி தான் சொல்ல முடியும் இந்த பாட்டை. ஏன்னா ஒரே மெட்டு, அதை வந்து டூயட்லேயும் கொடுக்கணும், கரகாட்டத்துக்கும் அதே மெட்டு. இந்த மெட்டை வந்து இசைஞானி ilayaraja அவர்கள் எங்கேருந்து எடுத்திருப்பாரு அப்படின்னா காவடி சிந்து. அது எப்படி வரும் அந்த மெட்டு அப்படின்னா, காவடி சிந்துல ஏரி மயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று. இந்த மெட்டை வச்சுக்கிட்டு இதுக்கு ஒரு பாட்டு, 2 பாட்டு, ஒன்று டூயட்டா இருக்கணும், இன்னொன்று கரகாட்டமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கு முன்னாடி கரகாட்டக்காரன் சொல்லி நான் ஒரு படம் பண்ண போறேன் அப்படின்னு கங்கை அமரன் அவர்கள் சொல்றாரு தன்னுடைய அண்ணன் கிட்ட, ilayaraja அவர்கள்ட்ட. உடனே ilayaraja அவர்கள் அதை பெருசாவே எடுத்துக்கலையா, ஒன்றும் பெருசா எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லையா அவர்கிட்ட. அதுக்கப்புறம் கதையெல்லாம் சொல்றாரு, இதே மாதிரி 2 பாட்டு வேணும்னே, ஒரே மெட்டா இருக்கணும், அதுவே கரகாட்டத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும், டூயட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும், நான் வரிகள் வந்து அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மாத்திக்கிறேன், நீங்க இசையில அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னோடனே ilayaraja அவர்களுக்கு இந்த மெட்டு தான் ஞாபகம் வந்திருக்கு. இப்போ நம்ம சொன்ன அந்த காவடி சிந்து மெட்டு, அவர் அதை பாடி காமிக்கிறார் அந்த மெட்டை. உடனே கங்கை அமரன் அவர்களுக்கு வரிகளும் தோணிடுது. மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, ஒன்ன மாலையிட தேடி வரும் நாடு எந்த நாடு, முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால அப்படின்னு கங்கை அமரன் அவர்கள் எழுதுறாரு. இப்ப இந்த பாட்டை யார் பாடுறது அப்படின்னு ஒரு முடிவு பண்ணும்போது கரகாட்டத்துல வர்றத எஸ்பிபி அவர்கள் மட்டும் பாடியிருப்பாரு, டூயட்டுக்கு எஸ்பிபி அவர்களும் ஜானகி அம்மா அவர்களும் சேர்ந்து பாடியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் கரகாட்டம், அதில் வரக்கூடிய இந்த பாட்டு எப்படி இடம்பெறுதுங்கிறத பார்த்தா அது எந்த சூழல்ல வருது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ராமராஜன் அவர்கள் வந்து வெளியூர் ஆட்டக்காரர் கரகாட்டத்தில். ஆனால் கனகா உள்ளூர் ஆட்டக்காரங்களா வருவாங்க. ஆனால் அந்த வருஷம் உள்ளூர் ஆட்டக்காரியான கனகா அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்காம வெளியூர் ஆட்டக்காரரான ராமராஜனுக்கு வாய்ப்பு கொடுத்துருவாங்க கரகாட்டம் ஆடுறதுக்கு. இப்போ என்னதான் இருந்தாலும் உள்ளூர்காரங்களுக்கு வாய்ப்பு கொடுக்காம வெளியூர்காரங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும்போது கோவம் வரும்ல, அந்த ஒரு கோபத்தோடு இருக்காங்க கனகா. கோபம் அவங்கள்ட்ட இருக்கு. ஆனால் அதே நேரத்தில் ராமராஜனை பார்க்கும்போது, அவருடைய நடனத்தை பார்க்கும்போது அவர் மேலே ஒரு காதலும் வருது கனகாக்கு. அதே மாதிரி ராமராஜனும் அவளை அந்த கதாநாயகியை வந்து கிண்டலும் பண்ணணும், அதே நேரத்தில் தன்னுடைய காதலையும் அதில் சொல்லணும். அப்படி கிண்டல் கேலி காதல் எல்லாம் கலந்த மாதிரி அந்த வரிகள் இருக்கணும். இதுதான் சூழல். அப்படி இருக்கும்போது இதில் என்னென்ன இசைக்கருவிகள்லாம் பயன்படுத்தியிருப்பார் இந்த கரகாட்டத்தில் அப்படின்னா, இந்த கரகாட்டத்தில் வரக்கூடிய அந்த பாட்டில் ஒரு கரகாட்டத்துக்கான விஷயங்கள் எல்லாமே இந்த பாட்டில் இருக்கும். உரிமையாக இருக்கட்டும், தவிலா இருக்கட்டும், நாதஸ்வரமாக இருக்கட்டும், எல்லாத்தையும் கலந்து கட்டி சன் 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 சும் சன் சும் சன் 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 சும் இந்த ஒரு நடையில தான் போகும் பாட்டு ஃபுல்லா. இதை இன்ஸ்பிரேஷனா வச்சு பிற்காலத்துல பல பாடல்கள் இதே மாதிரி வந்துச்சு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அத்திந்தோம் திந்தியும் தொந்தன திந்தா தினந்தோம் தகதிந்தோம் திந்தியும் தொந்தன திந்தா தினந்தோம், அதுவும் இதே நடையில தான் போகும். சன் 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 சம் சன் சன் சம் அப்படிங்கிற அந்த நடையில அது கேட்கும் போதே ரொம்ப நம்மளை வந்து பரவசப்படுத்தக்கூடிய ஒரு நடை. அந்த நடையும் சரி, இந்த பாட்டுடைய அந்த போக்கும் அப்படிதான் இருக்கும். அதுல எப்படி பல்லவி கொடுத்துருப்பாரு அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான் பல்லவி. மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, உன்னை மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு, முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால. இதுதான் கரகாட்டத்துல வரக்கூடிய பாட்டுக்கும் இதான் பல்லவி, டூயட்டுக்கும் இதான் பல்லவி. இப்போ வந்து சரணத்துல வந்து வித்தியாசத்தை காமிக்கணும். அப்போ கரகம் அப்படின்னா அதுக்கு ஏத்த மாதிரி எழுதணும்ல சரணத்துல. அதனால எப்படி எழுதியிருப்பாரு கங்கை அமரன் அவர்கள் அப்படின்னா, சரணத்துல முதல் சரணத்துல அந்த கரகாட்டத்துல தொட்டு தொட்டு விளக்கி வச்ச வெண்கலத்து செம்பு, அதை தொட்டெடுத்து தலையில் வச்சா பொங்குதடி தெம்பு, பட்டெடுத்து உடுத்தி வந்த பாண்டியர் தேரு கிட்ட வந்து கிளறுதடி என்ன படு ஜோறு, கண்ணுக்கழகா பொண்ணு சிரிச்சா பொண்ணு மனச தொட்டு பறிச்சா, தன்னந்தனியா எண்ணி ரசிச்சா கண்ணு வலதான் விட்டு விரிச்சா, ஏறெடுத்து பார்த்து எம்மா நீரெடுத்து ஊத்து, சீரெடுத்து வாரேன் எம்மா சேர்த்து என்ன தேத்து, முத்தையம் படிக்கும் முத்திர கவிக்கு நிச்சயம் பதில் சொல்லணும் மயிலு அப்படின்னு முதல் சரணத்தை ரொம்ப அற்புதமா கங்கை அமரன் அவர்கள் எழுதியிருப்பாரு. அதை எஸ்பிபி அவர்கள் பாடின விதம் கரெக்டா இந்த கரகத்துக்கு ஏத்த மாதிரி பாடியிருப்பார். அந்த பாவம் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அதுல சங்கதிகள்லாம் போட்டு பாடியிருக்க மாட்டாரு, ரொம்பவும் குழஞ்சிருக்க மாட்டாரு இந்த இதை பொறுத்த வரைக்கும். ஆனா இதே நீங்க டூயட்ல பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு ஏத்த மாதிரி ஹஸ்கி குழைவு எல்லாம் கலந்து வேற ஒரு வெரைட்டியா பாடியிருப்பார். இப்போ அதுக்கு முன்னாடி இந்த கரகத்துல ரெண்டாவது சரணத்துல எப்படி எழுதியிருப்பாங்கிறத பார்த்துட்டு நம்ம டூயட்டை பத்தி பார்ப்போம். இப்போ இதே கரகாட்டம் இந்த பாட்டுல வந்து ரெண்டாவது சரணத்துல கங்கை அமரன் அவர்கள் எப்படி வரிகள் போட்டிருப்பாருன்னா,
ஒன்ன மறந்திருக்க ஒரு பொழுதும் அறிய,
ஒன்ன மறந்திருக்க ஒரு பொழுதும் அறியேன் எம்மா கன்னி முகத்தை விட்டு வேற எதையும் தெரியேன், வங்கத்துல விளைஞ்ச மஞ்ச கிழங்கெடுத்து உரசி இங்கும் அங்கும் பூசி பூசி இருக்கும் எழிலிருக்கும் அரசி. எப்படி அந்த ஒரு வர்ணிக்கிறது, அந்த ஒரு பெண்ணை வந்து எப்படிலாம் வர்ணிக்கிறான் அந்த கதாநாயகன். இம்புட்டுக்கும் அவங்க ஒரு மோதல் தான் இருக்கு ரெண்டு பேருக்கும், இருந்தாலுமே கூட அந்த மோதல்லையும் ஒரு காதல். அதை வச்சு கங்கை அமரன் அவர்கள் வந்து எழுதியிருக்காரு. கூடியிருப்போம் கூண்டு கிளியே, கொஞ்சி கிடப்போம் வாடி வெளியே, தாட சொல்லித்தான் பாடி அழைச்சேன் சம்மதம்னு சொல்லு கிளியே, சாமத்துல வாரேன் சாமந்தி பூ தாரேன், கோவப்பட்டு பார்த்தா வந்த வழி போறேன், சந்தனங்கரைச்சு பூசணும் உனக்கு முத்தையங்கணக்கு மொத்தமும் உனக்கு அப்படின்னு ரெண்டாவது சரணத்தை கங்கை அமரன் அவர்கள் எழுதியிருப்பார் இந்த கரகத்துல. ரொம்ப அற்புதமான ஒரு பாட்டு. அதுல வந்து செந்திலுக்கும் கோவை சரளா இவங்களுக்கு உண்டான ஒரு ரொமான்ஸ்லாம் வேற நடுவுல போகும். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா செந்தூர் அப்புறம் புல்லாங்குழல் இதெல்லாம் பயன்படுத்தி இசைஞானி ilayaraja அவர்கள் அதையும் காமிச்சிருப்பார் தன்னுடைய இசையில, எதையுமே விட்டு வைக்காம. அப்படி கரகத்துக்குன்னா இன்ஸ்பிரேஷன்னா இந்த பாட்டு தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு காலங்காலமா இந்த மாங்குயிலே பூங்குயிலே கரகாட்டம் வெர்ஷன் வந்து இருக்கு. அடுத்து டூயட் வெர்ஷன்ல போனீங்கன்னா இப்போ இதுல வந்து எடுத்தோடனே கரகாட்டத்துக்கான அந்த நடையோட ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா டூயட் வெர்ஷன்ல எடுத்தோடனே ஒரு ஸ்ட்ரிங்ஸ், அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மள ஒரு காதல் பரவச நிலைக்கு நம்மளையும் கொண்டு போயிருவார் இசைஞானி ilayaraja அவர்கள். தந்தனன் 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 தந்தன் தான் தன் தன் தான் தன் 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 தான் தன் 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 தான் தன். அந்த ஒரு ஸ்டார்டிங்கே ஒரு பயங்கரமான ஒரு உற்சாகம் எல்லாருக்குமே தொற்றி கொன்றோம். அப்படி எடுத்த உடனேவே ஒரு அழகை வந்து அந்த ஸ்ட்ரிங்ஸ் மூலமா இசைஞானி ilayaraja அவர்கள் பல இசைக்கருவி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வச்சு கலந்து கட்டி அடிச்சிருப்பாரு. அதுல எஸ்பிபியும் ஜானகி அம்மா அவர்களும் போட்டி போட்டு பாடியிருப்பாங்க. யார் வின்னர்லாம் சொல்ல முடியாது, ரெண்டு பேருக்குமே ஈக்குவல் தான், ஈக்குவல் மார்க். அப்படி அற்புதமா இருக்கும் ரெண்டு பேரும் பாடியிருக்கிறது. அதுல வர்ற மாதிரி தான் பல்லவி இதுலயும். சரணத்துல வந்து எப்படி கொடுத்துருப்பார் கங்கை அமரன் அவர்கள் அப்படின்னா, ஆல தழுவி நிற்கும் கனகமணி கொலுசு நானாக மாற இப்போ நினைக்குதையா மனசு, உள்ள இருக்கிறீக வெளியே என்ன பேச்சு, ஒன்னும் புரியவில்லை மனசு எங்க போச்சு, இந்த மனசு நஞ்ச நிலந்தான் வந்து விழுந்த நல்ல விதை தான், சந்திரனைத்தான் சாட்சியும் வச்சு சொன்ன கதை தான் நல்ல கதை தான், தோலை தொட்டு ஆள சொர்க்கத்துல சேர மாலை வந்து ஏற பொண்ணு சம்மதத்தை கூற சந்தனம் கரைச்சு பூசணும் எனக்கு முத்தையன் கணக்கு மொத்தமும் உனக்கு அப்படின்னு முதல் சரணத்துல கங்கை அமரன் அவர்கள் சொல்லியிருப்பாரு. நீங்க பாத்தீங்கன்னா கரகாட்டத்துக்கும் அந்த டூயட்டுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும் வரிகள்ல, அதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். மாமரத்து கீழே நின்று மங்கை அவ பாட அந்த மங்கை குரலில் மனம் மயங்கியது யாரு, பூமரத்து கீழிருந்து பொண்ணு அவ குளிக்க அந்த பூமரத்து மேலிருந்து புலம்பியது யாரு? கன்னி மனசு ஒன்ன நினைச்சு தன்னந்தனியே எண்ணி தவிக்கும், பொண்ணை எடுத்து அள்ளி கொடுக்கும், வண்ண கனவு அள்ளி தெளிக்கும். கூறப்பட்டு சேலை எம்மா கூட ஒரு மாலை வாங்கி வரும் வேலை, பொண்ணு வாசம் உள்ள சோலை, தாலிய முடிக்கும் வேலைய நினைச்சு தேடுது மனசு பாடுது வயசு அப்படின்னு காதலுக்கு ஏற்ற மாதிரி அந்த வயது வந்து என்ன பாடுபடுது அப்படிங்கிறத இந்த ரெண்டாவது சரணத்துல இந்த காதல் பாட்டில் டூயட்ல கங்கை அமரன் அவர்கள் வந்து கொடுத்துருப்பாரு. இப்படி ஒரே பாட்டு ஒரே மெட்டில் ரெண்டு பாடல்கள் வந்து கொடுத்து அதை ரெண்டுக்கும் ஏற்ற மாதிரி மாற்றி இசையிலையும் சரி வரிகள்லையும் சரி இவங்க எல்லாரும் சேர்ந்து ilayaraja அவர்களிருந்து கங்கை அமரன் அவர்களிருந்து பாட்டை பாடின எஸ்பிபி ஜானகி அம்மா அவர்கள் இவ்வளோ ஜாம்பவான்கள் எல்லாம் சேர்ந்து இந்த பாட்டை வந்து கொடுத்ததுனால தான் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகளானாலும் இந்த பாட்டு நம்முடைய மனதில் நீடித்து நிலைத்து நிற்கும் என்பதில் சந்தேகமே கிடையாது. அப்படிப்பட்ட இந்த மாங்குயிலே பூங்குயிலே என்கிற ஒரு அற்புதமான பாடலை பற்றி பேசியதில் நமக்கும் மிக மிக மகிழ்ச்சி. உங்களுக்கு இந்த பாட்டில் பிடிச்ச விஷயங்கள் எல்லாற்றையும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்முடைய வீடியோ பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி.